ஒரு ஃப்ரெண்டு இருப்பாரு, அவர்கிட்ட பேசாம இருக்கவே முடியாது. மங்கள்தீப், இதயத்திலிருந்து இறைவனோடு பேசுங்கள்.
வணக்கம் அன்பு நண்பர்களை, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நமக்கெல்லாம் நிறைய பிரபலமான ஒரு கான்வர்சேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு துஷ்யந்த் ஸ்ரீதர் அவர் நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசி தெரிஞ்சு கொள்ள முயற்சி பண்ணலாம். நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம்.
நீங்கள் வந்து பேசிக்கலாக ஒரு ஆன்மீக சொற்பொழிவு பண்ணுறீங்க, அதோடைய பிரதானமாக அதை வச்சுருக்கல. நீங்கள் நிறைய விஷயங்கள் வேறு வேறு டிஸ்கோர்ஸ் மோட்டிவேஷன் உள்பட நிறைய விஷயங்கள் பண்ணால் கூட அதில் பிரதானமாக நம்ம எடுத்துக்கிறது வந்து இதிகாச புராணங்கள் தான். வந்து நீங்கள் வந்து whatever you speak mostly அது வந்து that will based on Ramayanam or Mahabharatam. இந்த மாதிரி இந்த இதிகாசங்கள் அப்படின்னா அது வந்து எப்படி இன்று சொல்லப்பட்டது அப்படின்னு அது அர்த்தம் சொல்லலாம். ஸோ அது ஏற்கனவே இருந்தது தான், நடந்தது தான் அப்படின்னு சொல்லி. புராணங்கள் அப்படின்னா அது கதையாக இருக்கலாம், இதிகாசங்கள்னா நடந்தது அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த ராமாயண மகாபாரதம் மாதிரியான விஷயங்களை இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில், அது மாதிரி இன்னைக்கு கம்ப்யூட்டர் யுகம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யுகம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்தபோது அது நீங்கள் வந்து ஃபாரினில் இங்கே எல்லாமே சொல்கிறீங்க. ஃபஸ்ட்டு என்னுடைய டவுட் என்ன, இந்த இதிகாசம் புராணம் மாதிரியான விஷயங்களை இந்த காமன் மேன்ட்டை கொண்டு போய் சேர்க்கும்போது இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்ன, அதை how they take, how they receive, அவர்களுக்கு வந்து இது நடந்திருக்கும் அப்படிங்கிற கன்விக்ஷன். அப்படி இப்போ குழந்தைகள் வந்து குழந்தைகள்கிட்ட அம்மா அப்பா சொல்லும்போது பெருமாள் இருக்கார், உமாச்சி இருக்கார், கண்ணை குத்திடுவார், தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னா அந்த பயத்துலையோ அப்பா அம்மா சொன்னா அப்படிங்கிறதுலேயே வந்து. பட் நீங்கள் வந்து you discuss with adults, அது வந்து அட்லீஸ்ட் 15 வயசாவது இருக்கணும், அவளுக்கு தான் நீங்கள் புரியும். மேலே வந்து 90 வயசு வரைக்கும் எல்லாருமே கேட்டுருப்பாங்க. அப்போ அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரியான ஒரு கான்செப்டை அவங்கள்ட்ட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இத்தனை ஜென்ரேஷனாக அது கையெடுத்து வந்திருக்கு, பல யுக யுகமாக அது நம்மகிட்ட வந்திருக்கு. அசாம்லேருந்து தமிழ்நாடு வரைக்கும் எல்லா இடங்களையும் இந்த ராமாயண மகாபாரதம் இருக்குது. ஆனால் இப்போ இந்த ஜென்ரேஷனில் கொண்டு போகிறதுல ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்கும்னு எனக்கு ஒரு டவுட். அப்போ வந்து இந்த ராமாயண மகாபாரத இதிகாசங்களை இந்த யங்ஸ்டர்ஸ்ட்டை கொண்டு போகிறதுல ஆக்சுவலாக அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறதுல அதில் என்ன சேலஞ்ச் இருக்குது?
Youngsters first of all Pandeyji, வயசு வித்தியாசம் பார்க்காம இப்போ ஸ்ரீமத் ராமாயணத்தையோ மகாபாரதத்தையோ சொல்லும்போது ஓரளவுக்கு பெரியோர்கள் எந்த விதத்தில் சொல்லியிருக்காளோ அந்த விதத்தில் தான் சொல்கிறோம். இந்த டெர்மினாலஜி வேணால் கொஞ்சம் மாடர்னாக இருக்கலாம், உபயோகிக்கக்கூடிய உவமைகள் எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் மாடர்னாக இருக்கலாமே ஒழிய கதாபாகம் அதே தான். முதல்ல நம்ம கதாபாகத்தை கன்வின்ஸ் பண்ணணுங்கிறதே இல்லை. ஆனால் எல்லா கதையுமே கன்வின்சிபிளாக இருக்குது. இப்போது ராமர் சீதையை கல்யாணம் பண்ணிட்டார், காட்டுக்கு வந்தார். இப்போ நம்ம அந்த 14 இயர்ஸ் எப்படி ஒரு டெபுடேஷன் மாதிரி போடுறோமோ அவர் காட்டுக்கு அப்பா சொல்லி வந்தார்னு. எத்தனையோ பேர் கல்யாணம் ஆனோடனே ஒரு ஃபாரின் கண்ட்ரிக்கு கம்பெனி வந்து ஒரு ஆன்சைட் ப்ராஜெக்ட்டுன்னு நினைப்போம். ஸோ இப்போ எல்லாமே இதில் ரிலேட்டபிள் விஷயந்தாங்கிறேன் நான். எதுவுமே கன்வின்ஸ் பண்ண வேண்டிய அவசியகத்தையே இல்லை, ரொம்ப ரிலேட்டபிளாக வரும். அதாவது வந்து ஒரு பெண்மணி திரௌபதியானவள் எப்பேற்பட்ட குடும்பத்தில் துருபத மகாராஜாவுடைய பெண்ணாக இருந்தாலும் ஒத்தருக்கு 5 பேர் பஞ்சபாண்டவர்களுடைய பத்னியாக இருந்தாலும் எப்படி நடு சபையில் அவமதிக்கப்பட்டாள்.
அதே விஷயந்தான் இன்றைக்கும் வெவ்வேறு இடங்கள்ல பெண்களுக்கு ஒரு அநியாயம் நடக்கலாம். இது ஒன்றும் அப்போ அப்படிலாம் நடந்திருக்குமா நம்ம யோசிச்சிருக்கவே வேண்டாம், நடந்திருக்கு. இப்போ நான் வந்து பொதுவாகவே ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லுவேன்னா, இந்த 2012 டெல்லியில் நம்ம ராஜதானியில் நிர்பயாவோட எபிசோட் நடக்கும்போது அதே இடம் தான் இந்திரபிரஸ்தம். அந்த காலத்தில் அதே பக்கத்தில் இருந்த ஹஸ்தினாபுரத்தில் தான் திரௌபதிக்கு அவமானம் நடந்தது. ஸோ ஒன்றும் மாறி இல்லையே. ஸோ இப்போ எல்லாமே ரிலேட்டபிள் தான். ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு நம்ம ப்ரெசென்ட் பண்ணும்போது அந்த ராமாயணத்தை சொல்லும்போது ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் மாடர்னாக கொடுத்தா உடனே அவளால் ரிலேட் பண்ண முடியுது. ஓஹோ, இது நடந்திருக்கக்கூடிய விஷயம்தான். எங்கே கொஞ்சம் அதாவது வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் தேவைப்படும் அப்படின்னா, இப்போ ஹனுமான் பறந்து சென்றார், மலையை தூக்கிண்டு வந்தார், அப்புறம் புஷ்பக விமானம் பறந்தது, புடவை வந்துட்டே இருந்தது, இந்த மாதிரி விஷயங்கள்
திரௌபதிக்கு புடவை வந்துட்டே இருந்தது, சீதாதேவி வந்து அக்னி மேலே உள்ள இறங்குனா திரும்ப வந்தா.
உள்ள போயிட்டு திரும்பி வெளியில வந்தா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் தேவைப்படும். ஒன்றும் அந்த அந்த நடந்திருக்கக்கூடிய சம்பவத்தோட எக்ஸ்பிளனேஷன், எப்படி அக்னிக்குள்ள போயிட்டு ஜாகிரதையா வெளியில வந்தா, ரெண்டாவது ஏன் போகணும், அது அந்த கொஸ்டின் நம்ம சித்தாந்த ரீதியா கையாண்டுள்ளலாம்,
அது இன்னைக்கு இருக்கிற விஷயத்துக்கு ரிலேட் பண்ணி பார்ப்பா, ஆத்துக்காரர் எப்படி சந்தேகப்படுவார், அதை எப்படி அக்னியில் குதிக்க சொல்லலாம் அப்படின்னு
குடிக்கலாம். அந்த மாதிரி சில கேள்விகள் வரும், அதெல்லாம் நம்ம சமாளிச்சுடலாம். இந்த எக்ஸ்ட்ரா விஷயங்கள் இருக்கு இல்லையா, அவர் எப்படி தூக்கின்னு வந்தார், பறந்து போனார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் தேவைப்படும். அதில் சில யங்ஸ்டர்ஸ் கன்வின்ஸ் ஆறா, சில யங்ஸ்டர்ஸ் கன்வின்ஸ் ஆறுது இல்லை. அதை இன்னும் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி ரிசர்ச் பண்ணி பார்க்கணும், if we can help them. But overall Ramayana Mahabharatam அடியனுடைய அபிப்பிராயத்தில் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணணுங்கிற கிரந்தமே இல்லை, கன்வின்சபிளான ஸ்டோரி லைன் தான்.
இப்போ இன்றைக்கி நீங்கள் இப்போ நிறைய பேர்கிட்ட பேசும்போது இந்த ராமாயண மகாபாரதம் நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாளா, இல்லாட்டி அப்படி இவங்கெல்லாம் கதையடிச்சிட்டு இருக்கிறாங்கங்கிற ஒரு போக்கில்? மோஸ்ட்லி நீங்கள் பேசுகிறதுல வந்து ஒரு 70% பிராமின்ஸ் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் லிசனர்ஸில், ஆடியன்ஸில். அது அவங்களுக்கு வந்து ஒரு சொல்லி சொல்லி வந்திருக்கும். ஆனால் நம்ம வந்து எல்லாரையும் உள்ளே கொண்டு போகிறோம். ராமாயண மகாபாரதங்கிறது ஒரு கம்யூனிட்டிக்கானது இல்லை. அது வந்து அங்கே அது குகன்லேருந்து சுக்ரீவன்லேருந்து விபீஷன்லேருந்து எல்லா இருந்தும் உட்காந்துருக்குறாங்க. அது வந்து ஒருத்தர் பாக்கி இல்லாமல் உட்காந்துருக்கணும். அப்போ இது வந்து எல்லாருக்குமானது அப்படிங்கும்போது இந்த கன்விக்ஷன், அந்த பிலீஃப் அது வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகுதா?
இப்போ அடியேன் பிராமணனாக இருந்தாலும் ஒரு பிராமின் ஸ்லாங்கில் பேசினாலும் அடியேனை பொறுத்தவரை கேட்கக்கூடியவர்கள் எல்லா தரப்பு மக்களும் இருக்கா.
எஸ் எஸ்
இப்போ ஒருவேளை நான் மயிலாப்பூர்லேயோ வெஸ்ட் மாம்பலத்துலையோ பேசினா சொல்லலாம் ஒரு 70 to 80% of the audience வந்து பிராமின்ஸ்னு. அடியன் பேசுறது பொள்ளாச்சியில் பேசுகிறேன், உடுமல்பேட்டை, ஆரணி, திருநெல்வேலி, இங்கெல்லாம் 80-90% are not Brahmins. அவ்வளவு ஸ்ரத்தையாக உட்காந்துன்னு கேட்குறா. I'm very ஒரு 15 to 20% தான் பிராமின்ஸ்.
Hardly ஒரு 50% இருக்கலாம்.
15% ஜாஸ்திங்கிற நான்.
ஓஹோ,
15% பிராமின்ஸ் இருந்தாலே ஜாஸ்தி. நான் வந்து எனக்கு இது ஒரு சென்சஸ் மாதிரி நான் எடுக்கல, பட் ஆனால் எனக்கு வியூ வச்சு சொல்ல முடியும்.
ஆப்வியஸ்,
அவ்வளவு ஸ்ரத்தையாக கேட்குற காரணம் என்னன்னா, நம்ம சனாதன தர்மம் ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்கள் அதனுடைய கருத்து எல்லோருக்கும் பொதுவான விஷயம். இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு கொரோனா முடிஞ்ச ஒரு 2021 பீரியட்லேருந்து பார்த்தேன்னா ஒரு 60 to 65% of my audience largely less than the age of 45 40-ஆக இருக்கா.
இன்ட்ரெஸ்டிங்.
அது நல்ல ஒரு சேஞ்ச் தெரியுது. இப்போ உங்க கேள்வி என்னன்னா, இவர்கள் எல்லோரும் கன்வின்சிபிளான ஸ்டேஜ்ல இருக்காளா?
அவங்க பிலீஃப் இருக்குதா, அவங்களுக்கு அந்த ட்ரஸ்ட் இருக்குதா, நம்ம சொன்னால் வந்து இது இப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிறது
இருக்கு இருக்கு இருக்கு. பட் ஆனா இப்போ பாண்டேஜி, என்னோட கருத்து வந்து இப்போ ஒரு 1000 பேர்ல ஒரு 800 பேர் அந்த ஏஜ்ல வரா, அவ கன்வின்ஸ் ஆயிட்டாங்கிறது இல்லை, வராதவ ஒரு 8 லட்சம் பேர் இருக்கா இல்லையா? இப்போ அவர்களையும் ஓரளவுக்கு ஈர்க்க வைக்கிறது தான். உபன்யாசம் கேட்கறது தான் அவர்களுடைய லைஃபோட ஒப்ஜெக்டிவ் இல்லை.
இல்லை.
ஆனா ராமாயணத்தை நம்ப வேண்டும், ராமாயணத்தில் நம்பிக்கை இருக்க வேண்டும், ராமாயணத்தில் உள்ள கருத்துக்கள் இன்றைய காலகட்டத்துக்கு என் வாழ்க்கைக்கு பொருத்தமா இருக்கா, இதெல்லாம் பார்க்க வைக்கணும். அது நம்ம சொல்ற ஸ்டைல்ல இருக்கு, நம்ம சொல்லக்கூடிய உவமைகள்ல இருக்கு, எக்ஸாம்பிள்ஸ்ல இருக்கு. ஓரளவுக்கு I would say that there is a belief system, ஒரு பிலீஃப் இருக்கு.
நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு லௌகிகமான படிப்புலேயே நீங்கள் வந்து போய் பண்ணனால, அது இந்த ஜென்ரேஷன்லேயே நீங்கள் இருக்கிறனால, எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரவச்சன கர்த்தாக்கள் ரொம்ப <clears throat> youngest, one among the youngest நீங்கள் அப்படிங்கிறனால அந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுடைய ஐடியா கிடச்சிருது. இப்போ நம்ம ஏற்கனவே பேசுனது போல் இந்த அமானுஷ்யமான விஷயங்களை நீங்கள் எப்படி அதை நம்ப வைக்கிறீங்க? நீங்கள் வந்து அக்னியில் குதிச்சா, ஆனால் வந்து அக்னி பிரவேசம் பண்ணால், ஆனால் வெளியே வந்தா, ஆஞ்சநேயர் வந்து மொத்த மலையுமே எடுத்துட்டு, ஆஞ்சநேயர் வந்து அசாத்திய சாதகர், ஓகே, அதில் ஒரு பிலீஃப் இருக்குது. அப்போ நம்ம இன்றைக்கி பாகுபலி மாதிரியான படங்கள்லாம் பார்க்கணும். அப்போ என்னென்னா, ஒருத்தன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தான்னா வந்து அந்த மொத்தமாக அந்த சிவனுடைய அந்த லிங்கத்தை எடுத்துடலாம். சார், லிங்கத்தை எடுத்துறது கூட கொஞ்சம் லாஜிக்கல் இருக்கு, ஆனால் மொத்த மலையவே பர்வதத்தை எடுத்துருவார் அப்படிங்கிறது. அப்போ இந்த மாதிரியான அந்த அந்த அமானுஷ்யமான விஷயங்களை நம்ம எப்படி அதை கன்வின்ஸ் பண்ணுறோம்?
அடியனுக்கு சின்ன வயசுல இருந்தபோதோ, ராமாயணத்தை படித்த போதோ சரி, கேட்ட போதோ சரி, சீரியலாக பார்த்த போதோ சரி, இந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்ததே இல்லை.
ஆப்வியஸ்லி
ஏன்னா ஹனுமான் மேலே அவ்வளவு ஒரு பக்தி, ஹனுமான் மேலே ஒரு காதல். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் பொதுவாக பார்த்தேன்னா, அவள் போகக்கூடிய ஸ்டேட் போர்டோ, சிபிஎஸ்சியோ, ஐசிஎஸ்சியோ, ஐபி சிலபஸோ எங்கே போகிறதா இருந்தாலும் அவங்களோட பியர் குரூப்புன்னு இருக்கு இல்லையா, கூட படிக்கிறவா நிறைய கேள்விகள் இந்த குழந்தைகள்கிட்ட கேட்டு இந்த குழந்தைகளுக்கே இருக்கிறதும் குழம்பி போய் நிறைய அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணிடுவேன், நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுப்பேன். ஒரு ஆப்ஷன் என்னென்னா, ஹனுமான் வாயுவினுடைய அம்சம்.
அவர் ருத்ராம்சம் வேற, சங்கர சுவனு கேசரி நந்தன்னு துளசிதாசர் சொல்றார். அதனால ருத்ராம்சமும் இருக்கு, வாயுவின் அம்சமும் இருக்கு, ராமானுகிரகம் இருக்கு. அதனால அவரால் முடியாதது எதுவுமே இல்லை. நீங்க சொன்ன மாதிரி அசாத்திய சாதகம் சுவாமி, இம்பாசிபிளா பாசிபிள் ஆக்க வேண்டியதுதான் அவர் பொறுப்பு. என்னால பண்ண முடியுமான்னு கேட்டா நான் ஹனுமான் இல்லையே. அதனால அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுவேன், இதுதான் ஹனுமானுடைய சக்தி, ராமருடைய அனுகிரகம். சீதா பிரா அஷ்ட சித்தி நவ நிதிகே தாத்தா அசுபரதின்னு ஜானகி மாதாங்கிறார் துளசிதாசர். சீதா பிராட்டியின் அனுகிரகம் இருக்கு. இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். இது ஒரு 90% வந்து ஆஹா ஹனுமானால முடியும்.
அப்பா அம்மாவோடைய பிளெஸிங்ஸ் இருந்தால் குழந்தைகள் ஆட்டோமேட்டிக்காக ஒன்று வருவா. நீங்கள் அஸ்ட்ராலஜிக்கலாக பார்த்தா பூர்வ புண்ணிய புண்ணியம்னு சொல்லிக்கலாம். அது மாதிரி வந்து ஏற்கனவே இருக்குது. அதை வந்து நீங்கள் உங்களை ஒரு உதாரணமாக சொல்லலாம். வந்து இல்லை நான் கட்டாயம் உங்கள் அப்பா அம்மாக்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்களில் வந்து ஒரு மாஸ்டர்ஸ் இல்லை, ஆனால் நீங்கள் வந்து இதில் வந்து இவ்வளோ அப்போ கட்டாயமாக ஒரே ஒரு குருநாதர் சொல்லி வந்திருக்க முடியும்னு சொல்ல முடியாது. அதற்கு முன்னாடி பூர்வ ஜென்ம பந்தம் ஒன்று ஒரு விட்டு போன தொட்டு தொடரக்கூடிய ஒரு இடத்துல இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அது
பெருமாளோட அனுகிரகம், தாயாரோட அனுகிரகம், நீங்க சொன்ன மாதிரி பெற்றோர்களுடைய அனுகிரகம், ஆச்சாரியன் அனுகிரகம். அவருக்கு சூரியன் தான் ஆச்சாரியன், எல்லாமே முடியும். ரெண்டாவது நான் என்ன சொல்வேன்னா, இதை ரிசர்ச் ஆங்கிள் எப்படி பார்க்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவர் வந்து 4 அந்த மூலிகைகள் இருந்தது, சந்தானகரணி, விஷல்யகரணி, சஞ்சீவனி, மிருதசந்தானின்னு ஏதோ ஒன்று 4. அதை தான் அந்த பண்டிதர் சொல்லி அவர் எடுத்துன்னு வரணும். எடுத்துன்னு வந்தார். இப்போ அந்த மலையே எடுத்துன்னு வந்தார். இல்லாட்டா பக்கத்தில் நான் என்ன சொல்கிறேன், இப்போ கைலாசம்னு கைலாசத்துக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பர்வதம்ங்கிறா. இன்னைக்கும் லங்கையில் அந்த காலத்தில் நாவுக்கரசர் பாடின க்ஷேத்திரம், நாவுக்கரசரும் ஞானசம்பந்தரும், திருக்கோணமலைன்னு பேர். அது வந்து ஒரு கோஸ்டில் இருக்கக்கூடிய ஒரு கோவில். அதுக்கு தட்சிண கைலாசம்னு பேர், சதர்ன் கைலாசம். அப்போது நான் வந்து கைலாசம் வரைக்கும் போக வேண்டாம், இந்த தட்சிண கைலாசம் இங்கே போயிருந்தாலே இந்த மூலிகைகள்லாம் கிடைக்கும். அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய மூலிகையே எடுத்துன்னு வந்தாரா? சரி, இதில் பாயிண்ட் என்னன்னா பாண்டேஜி, ஃபர்ஸ்ட் அவர் வந்து சர்வஸ்வம், அவர் எல்லா சக்தி பொருந்தினவர்னு வச்சுட்டா ப்ராப்ளமே இல்லை. இப்படி ரெண்டாவது ஆப்ஷன் கொடுப்பேன். இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ குரங்குகள் பேசுமா? இப்போ குரங்குகள் தாவும் ஆடும், கடிச்சு விடும்.
அதில் வந்து சீதா பிராட்டிட்ட வந்து ஆஞ்சநேயர் மதுர பாஷையில் பேசினார் அப்படின்னு சொன்னால் அந்த மதுரம் என்னது அப்படின்னா அது தமிழ் தான் அப்படின்னு வியாக்கியான கர்த்தாக்கள் வந்து சொல்லலாம்.
தமிழில்
ஸோ தமிழில் வந்து பேசினார் அப்படின்னு. அப்போ சீதைக்கும் தமிழ் தெரிஞ்சிருக்கணும், ஆஞ்சநேயருக்கும் தமிழ் தெரிஞ்சிருக்கும். சீதைக்கு எப்படி தமிழ் தெரிஞ்சது அப்படின்னு மிதிலா காரியாச்சு அப்படின்னு அது ஒரு டவுட்டு. நம்ம பின்னாடி இந்த லாங்குவேஜ் விஷயம் பற்றி நம்ம பேசலாம். ஸோ ஆஞ்சநேயரை வச்சு அவர் எப்படி வந்து அவர் வந்து வாக்குப்படத்துவ மணி, அவர் வந்து எல்லாத்தையும் பேச முடியும். ஸோ அவர் எப்படி தமிழ் பேசினார், இந்த தமிழ் புரிஞ்சதா அப்படிங்கிற ஒரு சேலஞ்ச்.
இல்லை 2-3 விஷயங்கள். சுந்தரகாண்டத்தில் ஹனுமான் சீதையோடு பேசின போது சம்ஸ்கிருதத்தில் பேச ஆரம்பிச்சார். அப்புறம் மதுர மொழியில பேசினார். இதுக்கு 2 விதமான அர்த்தங்கள் உண்டு. ஒன்று பிரபலமான அர்த்தம், நம் பெரியோர்கள் சொல்லுவது மதுர மொழினா அந்த காலகட்டத்தில் ரொம்ப தொன்மையான மொழி தமிழ் மொழி. தமிழ் மொழியில பேசினார். இவர் பேசினார், அம்மையார் சீதா பிராட்டிக்கு புரிஞ்சுது. அவளும் பேசியிருப்போம், எல்லாருமே தமிழ் பேசியிருப்பா, இதுல ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஆமாம், கான்வர்சேஷன்
ரெண்டாவது இன்னொரு அர்த்தம், பிராகிருத மொழியில பேசியிருப்பா. சரி, இவர் பிராகிருதத்துல பேசியிருப்பார், பெண்மணிகளும் அந்த காலத்துல பிராகிருதத்துல பேசுவா. ஏதோ ஒரு விஷயம் இருக்கணும். இப்போ நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். சீதைக்கு எப்படி தெரிஞ்சது? ஹனுமானாவது கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர், அங்கே எங்கேயாவது தமிழ் கத்துன்னு இருக்கலாம். இதுல அடியனுடைய அபிப்பிராயம் என்னன்னா, இந்த ஆரண்யா காண்டத்தின் முடிவில் சுதீக்ஷ்ணர், ஷரபங்கர், அத்ரி, பரத்வாஜர் இந்த மாதிரி மகர்ஷிகள் ஆசிரமத்துக்கெல்லாம் போயிட்டு மகாராஷ்டிரத்துல நாசிக் பஞ்சவட்டிக்கு வருவதற்கு பூர்வம் அகஸ்திய ஆசிரமத்துக்கு போறா. அகத்தியர் தான் தமிழ் மொழி வளர்த்தவர். அதாவது மகாராஷ்டிரம் தொடங்கி தமிழகம் வரை சஞ்சாரம் பண்ணிட்டே இருப்பார். அவருக்கு இன்னும் ஒரு இடத்துல ரிஷிகள்லாம் ஒரே இடத்துல தங்க மாட்டா. அவளுக்கு ஆதார் கார்டில் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு அட்ரஸ் இருக்கும், போயிட்டே இருப்பா. அப்ப அகத்தியம் என்பது நாம் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு புத்தகம். அது நமக்கு கிடைக்காவிட்டாலும் அகத்தியம் ரொம்ப பழமையான ஒரு புஸ்தகம்.
தொல்காப்பியத்துக்கு முன்னாடி இருந்தது.
அப்படின்னா அகஸ்தியரே ஒரு வளர்த்த மொழி ஏன் அந்த சீதா பிராட்டிக்கு கற்றுக் கொடுத்துருக்க மாட்டார்? ஏன்னா அந்த காலத்துல மொழிகள் மேல வெறுப்பு கிடையாது, நிறைய விஷயம் கத்துக்கணும்னு நினைப்பா. ஜெகன்மாதாவே தன் குழந்தைகள் வந்து மொழிகளில் ஒரு பற்று இருக்க வேண்டும்னா தான் முதல்ல கத்துட்டுருப்போம். அதனால தமிழ் வந்ததுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. இப்போ ஹனுமான் தமிழ் பேசினார், சீதா பிராட்டிக்கு புரிஞ்சது, இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. இப்போ இதுல என்னன்னா, ஹனுமான் முதல்ல எப்படி ஒரு மொழி பேச முடியும், இந்த மாதிரி கேள்விகள்லாம் தான் அதுல வரும்.
ம் ஆமாம் ஆமாம். அதுலேயே வந்து அது வந்து அது குரங்கா, அது வந்து மனித குரங்கா, அதில் வேற ஒரு வகை இருக்குதா? ஸோ அது அந்த மாதிரியே வந்து அனுமார் யார் அப்படிங்கிற ஒரு பேச்சே விவாதமே உண்டு.
அதுதான் இது வந்து மறுபடியும் இந்த கேள்விகள் எனக்கு மெயிலில் எழுதும்போதோ நேரடியாக எழுதும்போதோ நான் சொல்வேன், ராமானுகிரகம் இருந்தால் எது வேணாலும் நடக்கும், அதில் சந்தேகமே இல்லை.
ஒன்று
அந்த அந்த கேட்டகரிக்கே நம்ம போல. பெருமாள் அனுகிரகம் இருந்துடுத்துனா மூக்கம், அதான் மூக்கம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாதமகம் வந்தே பரமானந்த மாதவம்னு ஒரு ஸ்லோகம் உண்டு.
அது அன்டிஸ்பியூட்டட்.
பரமானந்த மாதவன் கிருஷ்ணர் நினைச்சா மூக்கம் கரோதி வாசாலம், வாய் பேச முடியாதவன் கூட பேசுவான். பங்கும் லங்கயதே கிரிம், கால் நடக்க முடியாதவன் கூட ஒரு மலையை ஏறுவான், ட்ரெக் பண்ணுவான். இல்லை பெருமாளோட அனுகிரகம் தான் எது வேணாலும் நடக்கும். அதுக்கு நிறைய மிராக்கிள்ஸ் லைஃப்ல பெருமாள் பண்ணியிருக்கார், அதெல்லாம் ப்ராப்ளமே இல்லை. ஆனால் ஒரு லாஜிக்கல் கொஸ்டின், ஒரு குரங்கு வகை பேசுமா? இதுக்கு பல்வேறு அர்த்த விசேஷங்கள் என்ன சொல்றான்னா, குரங்குகள்லேயே வெவ்வேறு ஸ்பீஷீஸ் இருக்கு. ஒருவேளை ஒரு ஸ்பீஷீஸ் இன்றைய காலகட்டத்தில் அது எக்ஸ்டிங்க்ட் ஆயிருக்கலாம், இல்லாமல் போயிருக்கலாம். ஆனா அந்த காலகட்டத்தில் அந்த இருந்த ஒரு குரங்கு வகை மனிதனுக்கு அருகே இருக்கக்கூடிய சாமர்த்தியம் படைத்தது. அது இப்ப எக்ஸ்டிங்க்ட், ஆனா அந்த காலத்துல இருந்தது. இது ஒரு பாசிபிலிட்டி. ரெண்டாவது பாசிபிலிட்டி, இது குரங்கே இல்லை. ஏன்னா இதுக்கு வந்து ஒரு கல்வெட்டு இருக்கு. இது 1112ஆம் ஆண்டு கல்வெட்டு, கர்நாடக மாநிலத்தில் தார்வாட் டிஸ்ட்ரிக்ட்ல கிடைக்கக்கூடிய கல்வெட்டு. சாளுக்கிய மன்னர்களில் விக்ரமாதித்யன், ஆறாவது விக்ரமாதித்யனுடைய காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய ஒரு கல்வெட்டு. அதுல என்ன சொல்றா, தடிகான்னு ஒரு ராஜா இருந்தான். அவன் அந்த குண்டான் ஒரு ராஜா, தடிகான்னு ஒரு பரம்பரையில் வந்தான்.
அவனுடைய கல்வெட்டை பத்தி சொல்லும்போது அவன் எந்த வம்சத்தில் வந்தவன், அவனுடைய பத்னிலாம் எந்த வம்சத்துல வந்தவா? அப்பாவா சொல்றா பாலி வம்சத்துல வந்திருக்கோம், வாலி வம்சத்துல வந்திருக்கோம். இப்ப இது எந்த வாலியா இருக்கலாமே? அஜித் அவர் நடிச்ச படம் கூட ஒண்ணு இருக்கு வாலின்னு. இது எந்த வாலி அப்படின்னா கிளியரா சொல்றா, ராமாயண காலகட்டத்தில் கிஷ்கிந்தா காண்டத்தில் ராமனுக்கு எந்த குரங்கினங்கள் உதவியாக இருந்ததோ சுக்ரீவ ஹனுமான், அதே வம்சத்தில் இருந்த வாலி.
ஓ,
இப்ப இந்த வாலி வம்சத்துல வந்திருக்கேன்னு ஒருத்தர் சொல்றாரு. எப்படி ராஜராஜனோ ராஜேந்திரனோ நான் ராமன் வழியில வந்திருக்கேன்னு சொல்றாளோ, கங்கா குலம் இந்த மாதிரி முச்சுக்குந்த மகாராஜா இந்த குலத்துல வந்திருக்கேன்னு சொல்றாளோ, கிளியரா இவர் சொல்றார் நான் வாலி வம்சத்துல வந்தவர், கிசுக்கத் அப்படின்னு ஒரு ரீஜனை ஆண்டவர் அப்படின்னு அந்த கல்வெட்டுல இருக்கு.
கங்கா குலம் சொல்கிறாங்க.
1112ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு.
ராஜராஜ சோழனும் ரகுவம்சம் தான் புரிஞ்சுக்கலாம், அவர் சூரிய வம்சம் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
ரகுவம்சம் நிச்சயமா அவர் கிளியரா எல்லா கல்வெட்டுலையும் ராமர் வழி ராமர் வழின்னு தான் சொல்லிட்டு இருக்கார். அதுக்கு வம்சாவளியும் கொடுக்குறார், சும்மா பேசிட்டு முடிக்கல. இது எந்த பிரான்ச்ல வந்ததுன்னு அந்த பிரான்ச்ல வந்த மன்னர்களுடைய பேரை சொல்றார்.
அது அப்படியே நம்ம இருக்கிறத வச்சு பார்த்தா அங்கே நம்ம ராமனுடைய வம்சமும் சொல்லியிருக்கிறாங்க, ரகுவம்சம் முன்னாடியிலேருந்தே சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கு முன்னாடி. ஸோ அந்த சூரிய வம்சம் சொல்லக்கூடிய அந்த ரகுவம்சம் சொல்லக்கூடிய அந்த ரூட்டை பிடிச்சிட்டே வந்தால் ராஜராஜன் எங்கே வர்றாருங்கிறதையும் பிடிச்சிடலாம்.
நிச்சயமா நிச்சயமா கட்டாயம் ராஜராஜன் இவர்களுடைய கல்வெட்டுல எல்லாமே கிளியரா அவ வந்து எழுதுவா எந்த பரம்பரை. இது இவர் மட்டும் இல்ல, எல்லா மன்னர்களுமே சந்திர வம்சமும் சூரிய வம்சமும் மாறி மாறி வரும்.
அப்படி தான் அந்த வாலியுடைய வம்சம்.
வாலியுடைய வம்சம். ஸோ இந்த வாலியுடைய வம்சத்தில் வந்தவன் நான் கிளியரா சொல்றார். கிசுகாதுன்னு ஒரு ராஜா தான் கிஷ்கிந்தா, பப்புரான்னு ஒரு ரேஸை சார்ந்தவர்கள் நாங்கள், நாங்கள் வந்து தடிகா குண்டான்னு பேரு, நாங்க வந்து இந்த வழியா வந்திருக்கோம் அப்படிங்கிறது கிளியரா இருக்கு. இப்போ இதுலேருந்து நமக்கு ரெண்டு டெரிவேட்டிவ். ஒன்றும் இந்த ராஜா வானரமா இருக்கணும், இல்லாட்டா ஹனுமான் வானரமா இல்லாம இருந்திருக்கணும்.
இல்லை மனுஷன்
இதுக்கு ஒரு அவர் வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கிறார் அந்த கல்வெட்டுல விக்ரமாதித்யன். அவர் என்ன சொல்றார், ராமருடைய திருத்தந்தையார் தசரதர், அவருக்கும் அப்பா அஜன், இந்த மன்னர்கள் ஆண்ட காலகட்டத்தில் தான் அதே சமயத்தில் ஜமதக்னின்னு ஒரு ரிஷி இருந்தார். அதே சமயத்தில் மாகேஸ்வர், மாகேஸ்வருங்கிறது இன்றைய காலகட்டத்தில் மாகேஸ்வர், இந்த பொன்னியின் செல்வன் ஷூட்டிங்லாம் கூட அங்கே பண்ணா. அது வந்து நர்மதா நதிக்கரையில் மத்திய பிரதேசில் இருக்கக்கூடிய இடம். ரொம்ப அழகான ஊர். அந்த ஊரில் தான் மகேஸ்வரி சில்க்குன்னு தயார் பண்ணுவா. அந்த ஊரில் இருந்த ராஜாக்களுக்கு ஹைஹயாள்னு பேர். அந்த ஹைஹய வம்சத்தில் வந்த ஒரு மன்னனுக்குத்தான் கார்த்தவீரியார்ஜுனன்னு பேர். இந்த கார்த்தவீரியார்ஜுனன் ராஜாவா இருந்த காலகட்டத்தில் தான் ஜமதக்னியுடைய ஆசிரமத்துக்கு சென்று பசுவை தான் அபகரிக்க வேண்டும் நினைச்சு இவா ரெண்டு பேருக்கும் சண்டை மூண்டு ஜமதக்னி இறந்து விட்டு பரசுராமருக்கு ஒரு கோபம் வருது. இந்த மாதிரி ஒரு க்ஷத்ரியன் இருக்கலாமா, க்ஷத்ரியன் பொதுமக்களை பாதுகாக்க ஏற்பட்ட க்ஷத்ரியன் தானே, இந்த மாதிரி தௌர்குண்யத்தோடு இருக்கலாமான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றார், கையில ஒரு பரசுவை வச்சுருக்கார். அவனோட போய் சண்டை போட்டு அவனை வதம் பண்ணி இந்த மாதிரி யாராவது க்ஷத்ரியர்கள், அதாவது வந்து பொதுமக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய க்ஷத்ரியர்கள் இருக்காளான்னு பார்த்து இவரே அவர்களோடு சண்டையிட்டு திரிசப்துவ கிருத்வ க்ஷிதிம்னு தேசிகன் எடுக்கிறார். நிறைய ஒரு டைனஸ்டிஸோட சண்டை வருது.
இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, பரசுராமர் அவர் அப்பா ஜமதக்னி, கார்த்தவீரியார்ஜுனன், அஜன் தசரதன், ராமர், இவாள்லாம் ஒரே ஒரு டைம் பீரியட்ல இருந்தவா. அப்போது ராமனோ ராமனுடைய திருத்தந்தையாரோ க்ஷத்திரியர்களாக இருந்தார்கள், நல்ல க்ஷத்திரியர்களாக இருந்தார்கள், பொதுமக்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய க்ஷத்திரியர்களாக இருந்தார்கள், வீரத்தோடு இருக்கக்கூடிய க்ஷத்திரியாளா இருந்தா. எல்லா ராஜாக்களுமே அப்படி இருந்திருக்கணுங்கிறது இல்லை. அப்ப அந்த கல்வெட்டு என்ன சொல்றது, those Kings, எந்தெந்த ராஜாக்கள் சிற்றரசர்களோ ராஜாக்களோ தங்கள் கிட்ட அவ்வளவு சக்தி இல்லைன்னு தெரிஞ்சுண்டவா பரசுராமருடைய பரசு கிட்டேந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக காடு தோறும் மிருகங்கள் போல் வாழ்ந்தார்கள்.
அடுத்த பாயிண்ட்.
ஸோ இது அந்த கல்வெட்டுல இருக்கு. இப்போ நம்ம ஒரு கல்வெட்டை வச்சுட்டே நம்ம ஃபுல்லா நம்பணுங்கிறது இல்லை, கல்வெட்டுல இருக்கு 2-3 ஆஸ்பெக்ட்.
இல்லை, இதுலேயே 2-3 ஆஸ்பெக்ட்ஸ் கிடைச்சிருதுல.
ஒன்று, வாலி வம்சத்துல வந்தவா இருந்திருக்கா, விக்ரமாதித்யன் காலத்துல இருந்திருக்கா. ராமர் காலகட்டத்தில் அவருக்கு முன்னும் சமமாகவும் இருந்த பரசுராமருக்கு பயந்துன்னு நிறைய பேர், ஏன்னா ரகுவம்சத்துல காளிதாசன் ஒன்று எடுக்கிறான் பாண்டேஜி, அதாவது வந்து ஒரு கிளை, அதாவது ரகுவம்சத்திலேயே ஒரு கிளையில வந்த ஒரு ராஜா, அவருக்கு அவ்வளவு தைரியம் இல்லையா. பரசுராமர் வந்த உடனே என்ன பண்ணாராம், ஸ்திரீகளை வந்து முன்னாடி நிக்க வச்சுட்டு தான் பின்னாடி நின்னாராம். அதனால ரகுவம்சத்துல காளிதாசன் பேர் கொடுக்குறான். அந்த ராஜாக்கு பேரே நாரி கவச்சன்னு பேரு. நாரிகளை கவச்சமா, ஏன்னா பரசுராமர் பார்த்தார், பெண் இருக்கும்போது நாம் அந்த இடத்துக்கு போகக்கூடாது, மதிக்க வேண்டும்னு சொல்லிட்டு கிளம்பிடுறார். இப்படி ஒரு ராஜா இருந்தார். நிறைய சிற்றரசர்கள் என்ன பண்ணா, பரசுராமர் கிட்ட சண்டை போடுற அளவுக்கு நமக்கு திரள் இல்லை, ஆனால் நாம் வாழ வேண்டும், நம் சந்ததியினர் வாழ வேண்டும்னு சொல்லி அந்த காலத்துல அடியனுக்கு நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், டார்சான், மோக்லி, இந்த மாதிரி காட்டுல போய் மிருகங்கள் போல் வாழ்ந்தார்கள். ஏன்னா நீங்க ஸ்ரீமத் ராமாயணத்திலேயே பார்த்தீங்கன்னா, வால்மீகி ராமாயணத்திலேயே கரடி இனத்தை சார்ந்த ஜாம்பவான் இருந்தார். கபி குலம்னா குரங்கு குலத்தை சார்ந்த வாலி, சுக்ரீவன், ஹனுமான்லாம் இருந்தா. நிறைய இடங்கள்ல என்ன ஆகும், ஜடாயு போன்ற ஒரு கழுகு இருந்தது.
ஜடாயு போன்றவர்களும் பறவைகள்,
இப்போ இதுல என்னன்னா, ஜாம்பவானை வந்து ரிக்ஷராஜான்னு சொல்லணும். அதாவது வந்து கரடிகளுக்கு தலைவன், இவர் கபீஸ்வரன், குரங்குகளுக்கு தலைவன். மாத்தி மாத்தி நிறைய இடத்துல சொல்வா. இவரை வந்து ரிக்ஷராஜாம்பா, குரங்கு வகையை, இவங்களை வந்து கபி.
கபீர்.
ஏன்னா நம்ம இந்த தியரி, இந்த கல்வெட்டு தியரி படி போனோம்னா, இப்போ இந்த கல்வெட்டு தியரி படி நம்ம பார்த்தோம்னா, they were not originally bears or monkeys, makeshift arrangement இது. அதனால தான் ஹனுமான் அந்த க்ஷத்ரிய குலத்துல ஒரு வேளை வந்ததுனால தான் என்னவோ, வாலி க்ஷத்ரிய குலத்தில் வந்தனால் தான் என்னவோ, அவர்களால் சம்ஸ்கிருதம் பேச முடிஞ்சது.
ம் ம்
இப்போ உங்களுக்கு எல்லா ஆன்சர்ஸும் வந்துடும். ஏன்னா இதுல வாலி வந்து சந்தியாவந்தனம் பண்றான்னு வரும்.
ம்.
இப்போ இந்த சந்தியாவந்தனம், யாகங்கள் இதெல்லாம் மனிதர்களுக்கு வேதம் விதிச்ச கிரியையே ஒழிய ஒரு மிருகத்துக்கு இதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்ப நம்ம சொல்லலாம் யுக தர்மம் மாறும், அந்த யுகத்துல வேற, அதெல்லாம் இல்லை, மனிதனுக்குத்தான் விதி.
If I am not wrong, நம்ம வந்து வாலிவதம் நடக்கிறச்ச நான் வாலி வந்து ராமன்ட்ட கேள்வி எழுப்பும்போது ஒரு 10-15 கேள்விகளில் ஒரு கேள்வி வைக்கிறார். வந்து நீ வந்து அடுத்தவன் மனைவியை நீ வந்து எடுத்துகிட்டு போகலாமா, நீ வந்து இப்படி மறைஞ்சிருந்து தாக்கலாமான்னு சொல்லும்போது, நான் மிருகம் இல்லையா, உன்னுடைய தர்மம் எனக்கு பொருந்தாது அப்படிங்கிற ஒரு if I am not wrong அப்படி ஒன்று இருந்தது. ஸோ அந்த இடத்துல தன்னை ஒரு மிருகமாக பார்த்தா நான் ஏதாவது தப்பாக புரிஞ்சிருக்கேன் அந்த இடத்துல.
அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறார். கரெக்ட். அதாவது வந்து மனுஷ ஜாதிக்கு இருக்கக்கூடிய விதிகள் எல்லாம் வச்சுண்டு எனக்கு நீ தண்டனை கொடுக்க முடியாது.
ஓ ரூலை ஏன் ஏன்ட்ட போடுற அப்படின்னு.
இப்போ மனிதர்களில் ஒருவனுக்கு ஒருத்தி, நீ வந்து அந்த ஒருத்தியான சீதையை தேடின்னு போற.
ம்
வாய்மையும் மரவும் காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல் துயவன் மைந்தனே நீ பரதன் முன் தோன்றினாயேன்னு கம்பர் வாக்கு. அப்பா நீ தசரதரோட பிள்ளை, பரதனுக்கு முன்னாடி இருந்தவன், இப்பேற்பட்ட காரியத்தை நீ பண்ணலாமா? உன் பொண்டாட்டியை யாரோ ராட்சசன் கடத்தினானா என்ன எதுக்குப்பா நீ வதம் பண்ற? அந்த ரூல் எல்லாம் எங்களுக்கு கிடையாதுங்கிறான். ஆனா அது ராமர் என்ன சொல்றாரு, அதுக்கு மேல அவன் இன்னொரு கேள்வி, மனுநெறி கூறிற்றுண்டோன்னு கேட்கறான். இதெல்லாம் அவன் மனு தர்ம சாஸ்திரம் சொல்லியிருக்கா. ராமருடைய பதில் என்னன்னா, எப்போ உனக்கு தக்கது இது தகாதது இதுன்னு புரிஞ்சுடுத்தோ, எப்போ you know this is the do, this is the don't, அப்போ நீ வந்து அப்போ வந்து நான் வந்து மிருகம், உனக்கு வேணுங்கிறச்ச நீ மிருகம், உனக்கு வேண்டாங்கிறச்ச நீ மிருகம் இல்லை, அப்படி நீ பண்ண முடியாது வாலி.
ஓஹோ, அப்போ நீ 5 அறிவுன்னு தப்பிக்க முடியாது, 6 அறிவு வந்துருச்சு,
நீ எப்போ உனக்கு சந்தியாவந்தனாதிகள்லாம் இருக்கோ நீ அப்பவே you come into the மனுஷ ஜாதி. ஸோ இது வந்து ராமர் வந்து ராமருக்கு நீங்க மனுஷ்யாவதாரமா பார்த்தோம்னா அவருடைய நோக்கு சீதையை மீட்க வேண்டும். இந்த கிஷ்கிந்தையில என்ன பூர்வாங்கத்துல நடந்திருக்குங்கிற விசாரம்லாம் அவர் பண்ணல. ஆனா நீங்க கேள்வி கேட்டதுனால சொல்றேன், ரெண்டாவது பாசிபிலிட்டி, ஒரு பாசிபிலிட்டி குரங்குகள் பேசியிருக்கலாம், ராமானுகிரகம் இருந்தால் எதுவும் நடந்திருக்கலாம், அது கிவன்.
2 முடிஞ்சது.
ரெண்டாவது இந்த கல்வெட்டை வச்சுன்னு பார்த்தா பரசுராமர் கிட்ட உடைய கோபத்திலிருந்து தப்பிப்பதற்காக க்ஷத்திரியர்கள் அந்த காலத்தில் வெகு காலம் மிருகங்கள் போல் வாழ்ந்தார்கள். அதுல பெரும்பாலும் குரங்குகளாகவும் சில பேர் வந்து ஒரு கரடியாகவும் இந்த மாதிரி.
கரெக்டா?
அதுக்கு இன்னொரு ஆதாரம் என்னன்னா, அதனால்தான் இவாள்லாம் சம்ஸ்கிருதம் பேசினா நவவியாகரண பண்டிதர், சீதையோட பிராகிருதத்துல பேசுறார், சம்ஸ்கிருதத்துல பேசுறார், தமிழ்ல பேசுறார். அதாவது நீங்க ஹனுமான் அப்படின்னு கண்ண மூடின்னு பார்த்தேன்னா ஒரு மனுஷனுக்கு என்னெல்லாம் ட்ரெய்ட்ஸ் இருக்கோ எல்லாமே இருக்கும். ஒண்ணு வாலெல்லாம் இருந்ததே அப்படின்னா இந்த மாதிரி பல கேள்விகள் வருங்கிறதுக்காக தான் அடியனுக்கு என்ன தோன்றதுன்னா, ஒன்றும் இதை வந்து ராமானுகிரகம்னு புரிஞ்சுக்கணும். ஆனா சிலது மிருகங்கள் போல் வாழணும்னா அந்த வேஷத்தை தரித்திருக்க வேண்டும், அவ்வளவுதான், as simple as that. இதுக்கு இன்னொன்னு என்ன சொல்றான்னா, இது இந்த தியரியோட கன்க்ளூஷன் என்னன்னா பாண்டேஜி, பரசுராமருடைய கோபத்திலிருந்து தப்பிப்பதற்காகத்தான் இவர்கள் வாழ்ந்தார்கள். எப்போது பரசுராமருடைய அந்த த்ரெட்டு போயிடுத்தோ மறுபடியும் அவர்கள் அரசராகி விட்டார்கள். ஏன் இப்படி தெரியறதுன்னா, இப்ப நம்ம சூரிய வம்சத்தை தொடர்ந்து பார்த்துன்னு வரோம். அது மகாபாரத காலகட்டம் என்ன, இப்ப சோழர்கள் வரைக்கும் வருது.
சந்திரவம்சமும் வருது. மகாபாரதத்துல ஹனுமானை தவிர்த்து வேற எங்க இந்த வானர வம்சத்தை பார்க்குறோம்? பார்க்கறதே இல்லை. ஏன்னா அந்த த்ரெட்டு போயிடுத்தப்போ. இப்போ மாஸ்க் நம்ம 2020 21 போட்டோம், இப்போவும் போட்டுக்கிறது இல்லையா. இப்போ நம்ம என்ன சொல்றோம், பரவாயில்லப்பா த்ரெட்டு போயிடுத்துங்கிறோம். அந்த த்ரெட்டு போனதுனால தான் they were all back in their original clan. எப்படி வந்தான்லாம் இதெல்லாம் மகாபாரதத்துல இல்லை. பட் இப்படி புரிஞ்சுக்கலாம். அப்படி புரிஞ்சுட்டோம்னா இப்போ ஹனுமான் எப்படி சம்ஸ்கிருதம் பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுடுத்தோங்கிறதுக்காக எனக்கு ஹனுமத் பக்தி குறைவுன்னு கிடையாது. இப்போ நம்ம ஒரு தியரி சொல்றோங்கிறதுக்காக it doesn't mean ஓஹோ இப்போ ஹனுமான் குரங்கு இல்லைன்னு சொல்லிட்டேளா, வானரம் போல் தான் இருந்தார். வானரமாக பாவித்தால் வானரம், வானரம் இல்லைன்னு நினைச்சுண்டாலும் ஹனுமான் ஹனுமான் தான். அவர் மேல இருக்கக்கூடிய பக்தியோ காதலோ அன்போ குறையாது. இது இது இதை இன்னொரு விதம் கையாள்வதற்குன்னு துணி.
நம்ம இந்த நீங்கள் சொன்ன ஒரு லாஜிக் வச்சு நம்ம யோசிச்சுட்டு வாலியோ ஆஞ்சநேயரோ சுக்ரீவரோ அவரெல்லாம் வந்து ராஜாக்களாக இருந்தாங்க, இந்த பரசுராமருக்காக வந்து இப்படி வந்தாங்க, அப்படி ஒரு தியரி எடுத்துக்கலாம்னு வச்சுக்கிட்டோம்னா நம்ம பார்க்குறோம் ஆஞ்சநேயர் வந்து கடலை தாண்டார், மலையை பழக்கிறார். அவர் தான் இந்த மொத்த குரூப்லேயே வந்து எதுனாலும் பண்ணக்கூடியவராக இருக்கிறார். நம்ம பார்க்குறோம் ஜடாயு உட்பட எல்லாருமே வந்து உன்னுடைய பலம் உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோ தூரம் வந்து ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான இருக்கு. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒருத்தர் வந்து இப்படி பயந்து போய் நிற்பாரா அப்படின்னு அவருடைய வினயம் நம்ம வந்து ரொம்ப பெருசாக பேசப்படுது. பெரிய சக்திமானாக இருந்தாலும் வாலிட்ட விசுவாசமாக இருந்தார், பிறகு சுக்ரீவன்ட்ட விசுவாசமாக இருந்தார், பிறகு ராமர்ட்ட விசுவாசமாக இருந்தார். அவருடைய பக்தியும் மரியாதையும் ரொம்ப அசாத்தியமானதாக இருந்தது. பட் வந்து அவருடைய சக்தி அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து இன்கம்பேரபிள் அப்படின்னு போய் நிற்கணும். அப்படிப்பட்ட ஒரு பெரும் வீரராக அறியப்பட்டவர் நம்ம பார்க்குற புஜபல பராக்கிரமாக தான் எல்லா இடத்துலையும் இருக்கிறார். வந்து சேவிச்சுட்டு இருந்தால் கூட அது வந்து பயங்கரமான சக்தி. நம்ம என்றைக்குமே ஆஞ்சநேயர் ஒல்லியாக கெச்சலாக நம்ம போட்டதே இல்லை. அவர் வந்து இந்த லாஜிக்கு பொருந்துவாரா? நம்ம வந்து பரசுராமர்கிட்ட பயந்து போய் பதுங்கி இருந்த ஒரு ராஜவம்சத்தில் இருந்தார் அப்படின்னு ஒருத்தர்.
இப்போ இதுல ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து ஹனுமானுக்கு சக்தி குறைவோ இல்லாட்டா அவர் பயந்து இருந்தார்னு நம்ம சொல்லலை. இது ஒரு வம்சமா வந்திருக்கு. பரசுராமர் இருந்த காலகட்டத்தில் இந்த சிற்றரசர்கள்லாம் இப்படி காட்டுக்கு போனோடனே ஹனுமானுக்கு ஒருவேளை தெரியாமலே இருந்திருக்கும் நம்ம க்ஷத்ரிய வம்சத்தை சேர்ந்தவர்னு. சி இப்போ இவ்வளோ
It is not about Anjaneyar, it's about his வம்சம்.
it is about his வம்சம். சி அந்த வம்சத்துல எல்லாருக்கும் ஒரு பெரியவர்கள்லாம் அந்த காலகட்டத்துல ஒரு தீர்மானம் பண்ணியிருக்கலாம், அப்பா இந்த பரசுராமர்கிட்டே நம்ம தப்பிக்கணும், அதனால நம்ம வானரங்கள் போல வாழலாம், மனுஷ ஜாதிக்கு இருக்கக்கூடிய குணங்கள்லாம் நம்ம கிட்ட இருக்கணும், சந்தியாவந்தனம் பண்ணணும், கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தைகளை ஈன்றெடுக்க வேண்டும், பேச வேண்டும், இதெல்லாம் இருக்கட்டும். ஆனா நம்ம மிருகத்தை போல் வாழ்ந்தால் மிருகத்தை அவர் கொல்லுவேன்னு சொல்லவே இல்லையே பரசுராமர், நம்ம தப்பிச்சுடலாம். இது ஒருவேளை ஹனுமானுக்கு தெரியாமலே இருந்திருக்கும். தன்னுடைய பரம்பரை எந்த நம்பிக்கையில ஒரு டிசிஷன் பெரியவாள்லாம் எடுத்திருக்கானா அதுக்கு கட்டுப்பட்டு நம்ம இருக்கணும்னு இருந்திருக்கலாம். இதுக்கும் அவர் பலத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா அவருக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு பலம் இருந்ததோ அவ்வளவுக்கு அவ்வளவு வினயம்.
ஆமாம்,
அதாவது நம் பெரியோர்கள் இப்படி இருன்னு சொல்லியிருக்கா, இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு அவர் இருந்திருக்கலாம். இதெல்லாம் வந்து நான் சொல்றது தியரி நம்பர் 2 பேஸ் பண்ணி. இப்போ தியரி 1ல இந்த கொஸ்டின்ஸ்லாம் வரவே வராது, அதில் வேற விதமான கொஸ்டின்ஸ் வரும். தியரி 2ல இப்படி ஒரு கொஸ்டின்
அதே போல் நம்ம வந்து நீங்களே சொன்னது போல் நமக்கு வந்து அந்த காலத்தில் டைனோசரஸ் இருந்துச்சு, இந்த காலத்தில் இல்லை. அப்போ அவ்வளோ சக்திமானாக இருந்து அவ்வளோ இருந்து அதே மாதிரி ஆஞ்சநேயர் மாதிரியான ஒரு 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 செக்ட் ஒன்று இருந்திருக்கலாம், அது மாதிரியே இருந்திருக்கலாம், வந்து பேசக்கூடிய வல்லமையோட இருந்திருக்கலாங்கிறது நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம்.
தாராளமாக இருக்கு.